Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து இன்றைக்கி என்னுடைய ஸ்டைலில் வந்து நான் மோதகம் வந்து எப்படி செய்கிறேன், பிள்ளையார்பட்டி மோதகம் வந்து எப்படி செய்கிறேன் அப்படின்றத உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். நான் எப்போயுமே வந்து பாசிப்பருப்பு வந்து யூஸ் பண்ண மாட்டேன். மோதகத்துக்கு வந்து கடலைப்பருப்பு தான் யூஸ் பண்ணுவேன். இந்த கடலைப்பருப்பில் செஞ்சோம் அப்படின்னா அவ்வளவு சாஃப்டாக இருக்கும். அது நான் எப்படி செய்கிறேன் அப்படின்றத உங்களுக்கு நான் காட்டுறேன். மெஷர்மெண்ட்டு கப்பில் வந்து ஒரு கப்பு வந்து பச்சரிசி, அதிலே அரை கப்பு வந்து கடலைப்பருப்பு, ரெண்டையும் ஒரு 4 மணி நேரம் வந்து நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் அரிசி எடுத்து ஃபேன் காற்றுல மட்டும் போட்டு தண்ணி இல்லாமல் நல்லா வந்து ட்ரையாக காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். கையில் அரிசி ஒட்டாதது தான் பதம். காய எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்து அதை ஒரு மாவு சல்லடையில் போட்டு நல்லா வந்து சலிச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு, கொழுக்கட்டை மாவு. அடுத்து வந்து நம்ம ஊற வச்ச கடலை பருப்பு இருக்குல்ல, அதை எடுத்து குக்கரில் வந்து ஒரு 4 விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கடலைப்பருப்பு வந்து நல்லா வெந்துடும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து ஊற வச்சுருக்கோம் ஒரு 4 மணி நேரம். அதனால் வந்து சீக்கிரமே வந்து கடலைப்பருப்பு வந்து வெந்துடும், நல்லா மையாக வெந்துடும். நான் எப்பயுமே வந்து மோதகம் வந்து இப்படி தான் செய்வேன். இந்த மோதகம் வந்து அவ்வளவு சாஃப்டாக இருக்கும், ஒரு ரஃப்பாகவே இருக்காது. நான் எப்பயுமே பாசிப்பருப்பு வந்து யூஸ் பண்ண மாட்டேன். மோதகத்துக்கு வந்து நான் இப்படி தான் வந்து பண்ணுவேன். பாருங்கள், இப்போ நான் வந்து கடலைப்பருப்பை வேக வச்சு நான் ஒரு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். பாருங்கள், கடலைப்பருப்பு எவ்வளோ மையாக வெந்துருச்சு பாருங்கள். அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு லைட்டாக ஒரு பல்ஸில் மட்டும் விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, ஒரு பல்ஸில் மட்டும் விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். பாருங்கள், நான் அதையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம ஆல்ரெடி மாவு, நம்ம கொழுக்கட்டை மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதிலேயே வந்து இந்த பருப்பை நல்லா எல்லாத்தையும் வலிச்சு அதிலேயே நம்ம வந்து போட்டுக்கிடுவோம். தண்ணி ஊற்றிலாம் அரைக்கக்கூடாது. அந்த பருப்பை மட்டும் ஃபில்ட்ரு பண்ணி வேக வச்ச பருப்பை மட்டும் எடுத்து நம்ம அரைச்சி நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த கொழுக்கட்டை மாவுலேயே அதையும் வந்து சேர்த்துட்டேன். அதிலே வந்து ஒரு 3/4 ஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் வந்து ஒரு கைப்பிடி வந்து தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கிட்டேன். இந்த மோதகத்துக்கு வந்து தேங்காய் துருவல் வந்து சேர்த்தோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதிலே வந்து ஒரு கப்பு வந்து வெல்லம் வந்து சேர்த்துக்கிட்டேன். வெல்லம் சேர்த்துட்டு அதிலே ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றி நல்லா பாவு காய்ச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். பாகு பதம்லாம் தேவையில்லை. லைட்டாக வெல்லம் கரைஞ்சி ஒரு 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 2 நிமிஷம் வந்து வெல்லம் வந்து கொதிச்சாலே வந்து போதும். ரொம்ப பாகு பதம் அந்த அளவுக்குலாம் வந்து தேவையில்லை. பாருங்கள், வெல்லத்தையும் காய்ச்சி நான் எடுத்து வச்சுட்டு அதையும் வந்து நான் ஃபில்ட்ரு பண்ணிக்கிறேன். ஏன்னா வெல்லத்தில் வந்து தூசி மண் இதெல்லாம் இருக்கும், அதையும் ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றிட்டு அவ்வளோதான் இது தேவையான பொருள். இதை எல்லாத்தையும் ஒரு கரண்டியை வச்சு, ஏன்னா பாவு வந்து நல்லா சூடாக இருக்கும், அதனால் ஒரு கரண்டியை வச்சு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பருப்பு, அந்த கொழுக்கட்டை மாவு, வெல்லம், தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்து நான் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இப்போ மோதகத்துக்கு வந்து மாவு வந்து ரெடி பண்ணிட்டேன். இதை நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்னா ஒரு இட்லி தட்டில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இட்லி தட்டில் எடுத்து வச்சுருவேன். எடுத்து வேக வச்சுருவேன். அதை வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து வேக விடுவேன். 10 நிமிஷம் கூட ஆகாது, ஒரு 7-8 நிமிஷம் தான் ஆகும் வந்து வேகிறதுக்கு.
அந்த மாதிரி நான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இட்லி தட்டில் வச்சு எடுத்து வச்சுக்கிறேன். இந்த மாவு எல்லாத்தையுமே நான் மோதகத்துக்குள்ள மாவு எல்லாத்தையும் தூக்கி எடுத்து வச்சுக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எடுத்து வச்சுக்கிறேன். என்னட்ட இட்லி சட்டி இந்த மாதிரி இருக்கிறனால நான் இந்த மாதிரி பண்ணுறேன். ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரே மாதிரி ஒரே தட்டாக இருக்கும் வந்து வேக வைக்கிற தட்டு, இடியாப்ப தட்டு, அதிலே கூட வச்சுக்கலாம். என்னட்ட இது இருக்கிறனால இதை தான் நான் யூஸ் பண்ணி இட்லி தட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். எடுத்து வச்சுட்டு அடுப்பில் வந்து தண்ணியை இட்லி சட்டியில் தண்ணியை கொதிக்க வச்சு இதை தூக்கி வச்சிடுறேன். ஜஸ்ட் ஒரு 7-8 நிமிஷத்தில் வந்து இந்த மாவு வந்து நல்லா வந்து வெந்துடும். அது வெந்து வேகிற பக்குவம் வந்து உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து பாசி பருப்புலேயே நம்ம வந்து செய்யாமல் இந்த மாதிரி கடலை பருப்பில் வந்து மோதகம் செஞ்சோம் அப்படின்னா அவ்வளவு சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வந்து நம்ம 2 நாள்னா கூட வச்சு கூட சாப்பிடலாம். பாருங்கள், மாவு வந்து வெந்துருச்சு. ஒரு கத்தியை வச்சு குத்தி பார்த்தோம் அப்படின்னா வந்து அந்த கத்தியில் வந்து மாவு வந்து ஒட்டாது. இப்போ அந்த மாவு வந்து நான் வெளியில் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு அந்த மாவு வந்து உடனே வந்து எடுக்கக்கூடாது. லைட்டாக ஒரு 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 நிமிஷம் வந்து சூடு ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் அந்த மாவை எடுத்து ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிக்கலாம். மாற்றி எடுத்து வச்சுக்கிட்டேன் வந்து பாருங்கள். இப்போ சூடு வந்து நல்லா ஆறிடுச்சு அந்த மாவு. அதுக்கப்புறம் அதை எல்லாத்தையும் எடுத்து ஒரு பாத்திரம் இதில் இது மாற்றிக்கிட்டேன். மாற்றிக்கிட்டு அந்த நான் எடுத்து வச்ச மாவு எல்லாத்தையும் அந்த கட்டி கட்டியாக உள்ளதை எல்லாத்தையும் நான் வந்து உடச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த மோதகம் செய்கிறதுக்கு வந்து நம்ம வந்து அரிசியை நம்ம காய வச்சு பருப்பு இது பண்ணி நம்ம வந்து வறுத்து அரைச்சி மறுபடியும் வந்து சட்டியில் போட்டு இது பண்ண சட்டியில் போட்டு மறுபடியும் வந்து பண்ணலாம். அது ஒரு மெத்தடாகவும் பண்ணலாம், இப்படியும் வந்து பண்ணலாம். நான் எப்பயுமே இப்படி தான் வந்து மோதகம் வந்து செய்வேன். பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் அந்த கட்டி எல்லாத்தையுமே நான் வந்து உடச்சி விட்டுட்டேன், அந்த மாவு வெந்தது எல்லாத்தையுமே. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து நம்ம நெய் வந்து ஒரு 4 ஸ்பூனு நெய் எடுத்து நல்லா வந்து காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது, லைட்டாக அந்த நெய் வந்து மெல்ட் ஆனால் வந்து போதும். பாருங்கள், இப்போ அந்த சூடு லைட்டாக கை பொறுக்கிற அளவுக்கு மட்டும் இந்த மாவு வந்து சூடாக இருக்கணும். இப்போ பாருங்கள், நெய் வந்து நான் மெல்ட் பண்ணி எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ அதில் வந்து ஒரு ஒரு ஸ்பூனாக ஊற்றி அந்த மாவு வந்து குட்டி குட்டி உருண்டையாக பாலாக உருட்டிக்கலாம். நம்ம தோதுக்கு என்ன சைஸ் வேணாலும் என்ன ஷேப்பில் வேணாலும் இந்த மோதகத்தை வந்து உருட்டிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு சைடாக நெய் ஊற்றி நம்ம இது பண்ணோம் அப்படின்னா நெய் வந்து எல்லா இடத்துலையும் வந்து ஸ்ப்ரெட் ஆகும். உங்களுக்கு வந்து மொத்தமாக ஊற்றிட்டோம் அப்படின்னா வந்து ஒரு இடத்துல இதாகும், ஒரு இடத்துல இதாகாது. அதனால் வந்து கை பொறுக்கிற அளவுக்கு சூடில் வந்து இந்த மாவு இருக்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஊற்றி இந்த மாதிரி நம்ம வந்து உருண்டையாக வந்து உருட்டி எடுத்து வச்சுக்கணும். மறுபடியும் இதை வந்து வேக வைக்கணும்லாம் தேவையில்லை. ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து பருப்பு மாவு எல்லாமே நம்ம வந்து வேக வச்சுட்டோம். அவ்வளோதான் வந்து.
நம்மளுக்கு என்ன சேஃபில் வந்து மோதகம் தேவையோ உருண்டையாக உருண்டையாக பிடிச்சிக்கலாம். இல்லைன்னா நம்ம கொழுக்கட்டை அச்சில் வச்சாலும் அச்சுலையும் பண்ணிக்கலாம். நான் வந்து உருண்டையாகவும் நம்ம அந்த கொழுக்கட்டை வெள்ளைப்பூடு அச்சு மாதிரி இருக்கும்ல, அந்த பூண்டு அச்சுன்னு சொல்லுவோம், அந்த அச்சுலையும் வச்சு தான் இன்றைக்கி வந்து நான் மோதகம் வந்து பிடிச்சிருக்கேன். இந்த மோதகம் வந்து அவ்வளவு நெய் வாசத்தோட அந்த கடலைப்பருப்பு அவ்வளவு சாஃப்டாக இருக்கும். நம்ம மாவும் வந்து கொழுக்கட்டை மாவும் வந்து நம்ம அரைச்சி நம்மளே ரெடி பண்ணி நம்ம அரைச்சி நம்ம எல்லாமே சேர்த்து பண்ணனால அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், நான் இந்த அச்சுலையும் உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். மாவு நல்லா நெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம மாவு பிணையிறோமோ அந்த அளவுக்கு மட்டும் நம்ம நெய் ஊற்றிக்கணும். கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்து மாவு இருக்கணும் வந்து. பாருங்கள், இதுதான் இந்த மாவு பக்குவம். ரொம்ப நம்ம மாவு ட்ரையாக இருந்துச்சு அப்படின்னா வந்து மாவு இந்த அளவுக்கு வந்து உருட்டுறதுக்கு வந்து வராது. எவ்வளவு சாஃப்டாக இருக்குது பாருங்கள், செய்கிறதுக்கே வந்து சாப்பிட்றதுக்கும் அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள். நான் எப்பயுமே வந்து மோதகம் வந்து இப்படி தான் வந்து செய்வேன். பாசிப்பருப்பு வந்து யூஸ் பண்ண மாட்டேன். கடலைப்பருப்பு இதில் தான் எப்பயுமே நான் வந்து செய்வேன். அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாவு வந்து மோதகம் வந்து பிள்ளையார்பட்டி மோதகம் வந்து பாருங்கள். இதே மாதிரி இந்த அச்சில் வச்சு உங்களுக்கு நான் ஒரு தடவை செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்கு. இதை வந்து நம்ம சட்டியில் போட்டு இந்த மாவை வேக வச்சு மறுபடியும் நம்ம வேக வைக்கணும் அப்படின்லாம் வந்து தேவையில்லை. ஏன்னா பாசிப்பருப்பில் செய்யலை நம்ம அப்படி தான் வந்து பண்ணுவோம். இந்த கடலைப்பருப்பில் செய்யலை ஒரே ஸ்டெப்லேயே வந்து நம்ம இட்லி சட்டியில் வேக வச்சு அப்படியே எடுத்து நெய் ஊற்றி அப்படியே அப்படியே நம்ம வந்து பிடிச்சி வச்சிட வேண்டியதான். நம்மளுக்கு தோதான சேஃபில் வந்து நம்மளுக்கு பிடிச்ச சேஃபில் வந்து பிடிச்சி நம்ம மோதகத்தை வைக்க வேண்டியதே. அவ்வளோதான் வந்து மோதகம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை அப்படியே எடுத்து நம்ம வந்து சாப்பிடலாம். சாமி கும்பிட்டுட்டு நம்ம வந்து சாப்பிடலாம். இனிமேல் இதை வந்து அவிக்கவோ எதுவுமே பண்ண தேவையில்லை. ஏன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து அவிச்சிட்டோம். மாவு வந்து நல்லா வேக வச்சுட்டோம். நல்லா வெந்து போய் தான் இருக்குது மாவு வந்து. நீங்களும் எனக்கு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வந்து கிச்சா வீடு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் மோதகம் நான் எவ்வளவு செஞ்சுருக்கேன்னு பாருங்கள். அவ்வளவு சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. லாஸ்ட்டில் உங்களுக்கு எல்லாம் செஞ்சுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். நான் போட்ட மாவுக்கு வந்து ஒரு 12 மோதகம் வந்து எனக்கு வந்து வந்துச்சு. சரி, கடலைப்பருப்பில் உங்களுக்கு ஒரு சதம் செஞ்சு காட்டிடுவோம், நான் என்னுடைய இதில் என்னுடைய ஸ்டைலில் வந்து நான் செஞ்சு காட்டிடலாம் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து என் பசங்களுக்கு வந்து இதுதான் நான் வந்து செஞ்சு கொடுத்தேன். பாருங்கள் நான் எப்படி செஞ்சுருக்கேன்ட்டு. எல்லாமே பார்க்குறதுக்கு அவ்வளவு அழகாக இருந்துச்சு. பாருங்கள், நான் எல்லாமே இப்போ வந்து செஞ்சுட்டேன். நான் என்னுடைய இதில் வந்து என்னுடைய மாவில் மோதகத்தில் வந்து மோதகம் எல்லாமே நான் வந்து செஞ்சுட்டேன். நான் கடலைப்பருப்பு மோதகம் வந்து நான் வந்து செஞ்சுட்டேன். பாருங்கள், எவ்வளவே பார்க்குறதுக்கு எவ்வளவு அழகாக இருக்குது, ஷைனிங்காக இருக்குது. உங்களுக்கு ஒரு தடவை இது எடுத்து நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளவு சாஃப்டாக இருக்கும் பாருங்கள்.
இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி ஒரு தடவை மோதகம் வந்து நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். நான் எப்போதுமே வந்து பிள்ளையார்பட்டி மோதகம் வந்து நான் இப்படி தான் வந்து வீட்டில் எப்பயுமே வந்து நான் செய்வேன். ஒரு இது உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளவு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கே அந்த பருப்புலாம் அவ்வளவு வாசமாக இருக்கும். ஏன்னா நம்ம பருப்பு மாவுலாம் எல்லாமே வேக வச்சுட்டோம், அவ்வளவு வாசமாக இருக்கும். நெய் வாசத்தோடு அந்த இது மோதகம் சாப்பிட்றதுக்கே அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். என் பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. எவ்வளவு சாஃப்டாக இருக்குது பாருங்கள், நெய் வாசத்தோடு இருக்கும் இந்த மோதகம் வந்து.